சேலம் மாவட்டம் எடப்பாடி கச்சுப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த ஆசிரியரை பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கடுமையாக தாக்கினர். சேலம் மாவட்டம் எடப்பாடி கச்சுப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் அர்த்தனாரி என்பவர் அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மாணவி பெற்றோரிடம் தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் ஆசிரியர் அர்த்தனாரியை சூழ்ந்து கடுமையாக தாக்கினர். பின்னர் பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து மறியலிலும் ஈடுபட்டனர். மகுடஞ்சாவடி காவலர்கள் மறியலில் ஈடுபட்டு பெற்றோருடன் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த ஆசிரியர் அர்த்தனாரியை பணியிடை நீக்கம் செய்யும் வரை போராட்டம் தொடரும் என பெற்றோர்கள் எச்சரித்தனர்.
கொஞ்சம் பாலியல் தொல்லையெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். இப்போ அவர் வந்து கச்சம் சொல்கிறாரு, வெள்ளிக்கிழமையாக ஒரு தகவல் தெரிஞ்சதாக சொல்கிறாரு. இப்போ இது வரைக்கும் அவர் வாத்தியார் மேலே எந்த நடவடிக்கை இல்லை. நாங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு கிளாஸில் வந்து பாடம் நடத்திட்டு இருக்காரு. இப்போ நாங்கள் வந்து கேட்குறோம், வந்து அதிகாரிகள் வரட்டும், வர வந்தவர் போது தான் அவர் வாத்தியார் வெளிவிடணும்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அவர் மேலே எந்த ஒரு விசாரணையுமே இல்லாமல் அவர் வந்து பணியிடை நீக்கம் பண்ண.